பள்ளி மாணவிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த டியூஷன் ஆசிரியர் போக்சோவில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கடலூர் மாவட்டம் விருதாசலம் அடுத்த மங்கலம்பேட்டை அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த ராயன் என்பவரின் மகன் வெங்கடேசன். இவருக்கு திருமணமாகி ஒரு மகன் ஒரு மகள் உள்ளனர். மேலும் இவர் சொந்தமாக டியூஷன் சென்டர் வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவரது டியூஷனில் படித்த +2 மாணவியிடம் பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவி தனக்கு நேர்ந்த கொடுமையை தனது பெற்றோர்களிடம் தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவியின் பெற்றோர்கள் விருதாசலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சம்பந்தப்பட்ட டியூஷன் ஆசிரியர் வெங்கடேசன் மீது புகார் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து டியூஷன் ஆசிரியர் வெங்கடேசனை மகளிர் காவல்துறையினர் போக்சோ வழக்கு பதிந்து சிறையில் அடைத்தனர். தமிழகத்தில் தொடர்ந்து இதுபோன்று பாலியல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பள்ளி செல்லும் சிறுமிகள் முதல் வயதான மூதாட்டிகள் வரை பாதுகாப்பு இல்லை எனவும் மாணவிகளை பள்ளிக்கு அனுப்பக்கூட பெற்றோர்கள் அச்சத்துடன் அனுப்பும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்று சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர். நடவடிக்கை எடுக்குமா தமிழக அரசு?